கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் விஷச்சாராயம் அருந்தி உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் மக்களை ஏன் காவேரி, அப்போல்லோ போன்ற மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக முதல்வர் பரிந்துரை செய்யவில்லை? வணக்கம் என் இனிய தமிழர்குடி உறவுகளே. மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் பல வழிகள் இருக்கிறது. அதை முதல்வர் திறம்பட செய்யவில்லை. ஏன் செய்யவில்லை? இன்னைக்கு தமிழ்நாட்டில் 32 மருத்துவக் கல்லூரிகள் மருத்துவமனை உள்ளது. இதில் முன்னணி நிறுவனமான காவேரி மருத்துவமனை திமுகவினர் நடத்தும் காவேரி மருத்துவமனையில் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் விஷச்சாராயம் அருந்திய மக்களை கொண்டு சென்று ஏன் சிகிச்சை அளிக்கவில்லை? முதல்வர் அவர்களே பதில் சொல்லுங்கள். மக்களை காப்பாற்ற வேண்டும், அவ்வளவுதானே? இதை நீங்கள் செய்ய தவறிவிட்டீர்கள். இதேபோல் அப்போல்லோ, குளோபல் போன்ற பெரிய பெரிய மருத்துவமனை தமிழ்நாட்டில் உள்ளது. ஒரு மருத்துவமனை 5 நபர்களை தத்தெடுத்து சிகிச்சை செய்தால் போதும். இதை செய்ய இவர்கள் முன்வரவில்லை. ஏன் முன்வர? அப்ப முதல்வர் என்ன செய்கிறார்? முதல்வரே பரிந்துரைக்க வேண்டாமா? இந்த மக்களை கொண்டு சென்று முதல் முதல் சிகிச்சை செய்து சரி செய்து கொண்டு வாருங்கள் என்று உத்தரவிட வேண்டாமா? அரசு ஆஸ்பத்திரியில் என்ன வசதி இருக்கு? மக்களுக்கு தெரியும் என்ன இருக்குங்கிறது, நான் சொல்லணுங்கிறது இல்லை. மக்களை காப்பாற்ற வேண்டும், புரட்சி செய்ய வேண்டும். இதை செய்ய தவறிவிட்டால் ஒரு நாள் இந்த விடிவு பிறக்கும் என் மக்களுக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கட்சிகள்லாம் வந்து திமுகவோட கூட்டணி கட்சிகள்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நாடகம். ஆர்ப்பாட்டம் நடத்துவதும் நாடகம், எல்லாமே அரசியல். இது தீர்வு கிடையாது, தீர்வில்லாத அரசியல். மக்களுக்கு இப்போ என்ன தேவை, இனிமேல் என்ன இது மாதிரி நடக்கக்கூடாது, இதை தான் நம்ம சிந்திக்கணுமே தவிர ஆர்ப்பாட்டம் போராட்டம் இதெல்லாம் தேவையில்லை. இது திமுக வரலாறு, திராவிட வரலாறு. மக்களை கொல்லுவது, மக்களை முன்னேறாமல் விடுவது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடப்பது எல்லாமே நீங்கள் நினைக்கலாம் இந்த கள்ளக்குறிச்சி மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி விழுப்புரத்தில் 19 பேர் செத்தாங்க விஷச்சாராயம் மருந்து. அவர்களுக்கும் இதே நிலைதான். இனிமேல் நடக்காதுங்கிறது யார் உத்தரவாதம் கொடுக்க முடியும்? சொல்லுங்க முதல்வரே, யார் உத்தரவாதம் கொடுக்க முடியும்? முடியுமா உங்களால்? எதிர்கட்சி தலைவர் கூட கேட்கிறேன், உங்க ஆட்சியில் நடைபெறவில்லையா? நீங்கள் அவர்களை குறை சொல்லுவதும் அவர்கள் உங்களை குறை சொல்லுவதும் நீங்கள் ரெண்டு பேரும் கள்ள தோணிகள், கள்ள தோணிகள். உங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறது பல தோணிகள். வேண்டாம் மக்கள், இன்னும் இருக்கிற சிகிச்சை எடுக்கிற மக்களையாவது இந்த காவேரி, அப்போலோ, குளோபல், இன்னும் எத்தனையோ ஹாஸ்பிட்டல் இருக்குது, இதில் கொண்டு போய் சேர்த்து அவங்களுக்கு சிகிச்சை எடுத்து பலனை கொடுத்து அனுப்புங்கள். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டும். அதேபோல் இந்த பின்னணியில் இருக்கும் எவரையும் நீங்கள் தப்பிக்க விடக்கூடாது. நீங்கள் அதெல்லாம் செய்ய மாட்டீங்க, அதை விட்டுருங்க. குறைஞ்சபட்சம் இந்த சிகிச்சையாவது செய்யுங்க என் மக்களுக்கு. மக்களே புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் இன்னும் அந்த கீழ்மட்டத்தில் தான் உள்ளீர்கள், மேல்மட்டத்துக்கு வரவில்லை. வர வேண்டும், வர வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.